சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அமலுக்கு வந்தது புதிய pension முறை. இரவோடு இரவாக அரசு ஊழியர்களுக்கு போன மெசேஜ் நோட் பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்திய அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கான புதிய ஒற்றை ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது யூனிஃபைடு pension scheme UPS, தேசிய ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது நேஷனல் pension system NPS கீழ் அறிவித்துள்ளது. ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வந்த இத்திட்டம் ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிந்தைய மாதாந்திர பலன்களை உறுதி செய்கிறது. புதிய UPS விதிகள் அரசு ஊழியர்களுக்கான உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்தை பற்றிய தெளிவான புரிதலை அளிக்கும். நேற்று இரவு வெளியான சுற்றறிக்கையில் அரசு இந்த திட்டத்திற்கான விதிகளை தெரிவித்துள்ளது. இத்திட்டம் ஓய்வு பெற்ற பிறகு உறுதியான மாதாந்திர பலன்களை பெற வழிவகுக்கிறது. அடிப்படையாக UPS ஒரு நிதி அடிப்படையிலான பலன் வழங்கும் அமைப்பாகும். இதில் ஊழியர் மற்றும் மத்திய அரசு ஆகியோரிடமிருந்து செலுத்தப்படும் பங்களிப்புகள் முறையாகவும் சரியான நேரத்திலும் சேகரிக்கப்பட்டு முதலீடு செய்யப்படுகின்றன. இதன் மூலம் ஓய்வு பெற்றவர்களுக்கு மாதாந்திர பலன்கள் வழங்கப்படுகின்றன. புதிய விதிகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான இந்த உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்தை பற்றிய தெளிவை கொண்டு வரும். NPS மற்றும் UPS ஆகிய இரு திட்டங்களுக்கும் இடையே முக்கிய வேறுபாடுகள் உள்ளன. NPS பங்கு மற்றும் கடன் சந்தை செயல்பாடுகளை சார்ந்து இயங்குகிறது. சமீபத்தில் அமலுக்கு வந்த யூனிஃபைடு pension திட்டம், அதாவது UPS, பெரும் வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு ஊழியர்கள் பெரும்பாலும் இதில் இணையவில்லை. அமலுக்கு வந்து 2 வாரம் ஆகியும் யாரும் பெரிதாக இதில் இணைய ஆர்வம் காட்டவில்லை என்று அரசு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி மத்திய அரசு 2024ஆம் ஆண்டில் யூனிஃபைடு pension திட்டத்தை, அதாவது UPS அறிமுகப்படுத்தியது. ஓய்வூதிய பாதுகாப்பிற்கு இது ஒரு புரட்சிகரமான திட்டமாக பார்க்கப்பட்டது. தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது NPS மாற்றாக வடிவமைக்கப்பட்ட UPS அரசு ஊழியர்களுக்கு NPS வழங்க முடியாத ஒரு விஷயத்தை அளிப்பதை நோக்கமாக கொண்டது. அது வாழ்நாள் முழுவதும் உத்தரவாதமான மாதாந்திர ஓய்வூதியம். இதனால் யூனிஃபைடு pension திட்டம், அதாவது UPS, பெரும் வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் மத்திய அரசு ஊழியர்களுக்காக அரசு அறிவித்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது UPS, தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இது அமலுக்கு வந்துள்ளது. இது முன்பு அமலில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது OPS மற்றும் தற்போது அமலில் உள்ள தேசிய ஓய்வூதிய திட்டம் NPS ஆகிய இரண்டின் முக்கிய அம்சங்களை ஒருங்கே உள்ளடக்கியது. சரி, இந்த pension முறையில் pension எப்படி கணக்கிடப்படும்? உங்களுக்கு எவ்வளவு pension வரும் என்று தெரிய வேண்டுமா? ஊழியர் செலுத்த வேண்டிய பங்களிப்பு, ஓய்வூதியத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் ஃபார்முலா மற்றும் அதிக pension பெறுவதற்கான தகுதிகள் உள்ளிட்ட கூடுதல் விவரங்களை அரசு இன்னும் வெளியிடவில்லை. அதன்படி UPS திட்டத்தில் ஓய்வூதியம் உறுதி. சந்தை ஏற்ற இறக்கங்களால் NPS திட்டத்தின் பலன்கள் பாதிக்கப்படலாம். ஆனால் UPS திட்டத்தில் ஓய்வூதியம் உறுதி செய்யப்படுவதால் குறைந்த இடர் கொண்டதாக உள்ளது.
NPSஇல் கிடைக்கும் தொகை முதலீடுகள் மூலம் திரட்டப்பட்ட கார்பஸை பொறுத்தது. மாறாக UPS திட்டத்தில் 10 ஆண்டுகள் சேவை செய்தவர்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் 10,000 ஓய்வூதியம் உறுதி செய்யப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் NPSஇலிருந்து UPSக்கு மாறுவதற்கான படிப்படியான ஆன்லைன் செயல்முறை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி யார் UPS திட்டத்திற்கு தகுதியானவர்கள்? ஜனவரி 1, 2004 அல்லது அதற்கு பிறகு நியமிக்கப்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள், அதாவது பாதுகாப்பு துறையில் உள்ள சிவிலியன்கள் உட்பட தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ளவர்கள் மற்றும் UPSஐ தேர்வு செய்பவர்கள் இத்திட்டத்திற்கு தகுதியானவர்கள். ரயில்வே ஊழியர்கள், தற்காலிக ஊழியர்கள், அகில இந்திய சேவைகள் ஒப்பந்த ஊழியர்கள் போன்றோர். CCS அதாவது பென்ஷன் விதிகள் 2021இன் கீழ் ஏற்கனவே உள்ளவர்கள் இத்திட்டத்தை தேர்வு செய்ய முடியாது. தற்போது பணியில் உள்ள ஊழியர்கள் அக்டோபர் 1 வரை UPSஐ தேர்வு செய்ய அவகாசம் உள்ளது. ஏப்ரல் 1, 2025 அல்லது அதற்கு பிறகு பணியில் சேரும் புதிய ஊழியர்கள் பணியில் சேர்ந்த 30 நாட்களுக்குள் UPSஐ தேர்வு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். NPSஇலிருந்து UPSக்கு மாறுவது எப்படி? அதாவது ஆன்லைன் முறை. யார் விண்ணப்பிக்கலாம்? ஏப்ரல் 1, 2025 நிலவரப்படி பணியில் உள்ள மத்திய அரசு ஊழியர்கள் தற்போது NPSஇன் கீழ் பதிவு செய்திருக்க வேண்டும். உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதிய பலன்களை வழங்கும் புதிய UPS திட்டத்திற்கு மாற விரும்ப வேண்டும். அதன்படி நிலை ஒன்றில் ENPS இணையதளத்தை பார்வையிடவும். அதாவது enps.nsdl.com என்ற முகவரிக்கு செல்லவும். யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் பிரிவின் கீழ் NPS to UPS migration என்பதை கிளிக் செய்யவும். நிலை இரண்டில் உங்கள் விவரங்களை உள்ளிடவும். உங்கள் PRAN அதாவது நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளிடவும். கேப்ஷாவை தீர்த்து வெரிஃபை PRAN என்பதை கிளிக் செய்யவும். மேலும் நிலை மூன்றில் OTP சரிபார்ப்பு. உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரிக்கு OTP அனுப்பப்படும். OTPயை உள்ளிட்டு தொடரவும். மேலும் நிலை நான்கில் அறிவிப்பை படித்து ஏற்றுக்கொள்ளவும். ஒரு அறிவிப்பு சாளரம் தோன்றும். கவனமாக படித்து ஏற்றுக்கொள்வதற்கான பெட்டியை டிக் செய்யவும். ப்ரொசீட் டு இ சைன் என்பதை கிளிக் செய்யவும். குறிப்பு: ஒரு முறை சமர்ப்பிக்கப்பட்டால் இந்த தேர்வு இறுதியானது, மாற்ற முடியாது. நிலை ஐந்தில் ஆதார் மூலம் இ சைன் செய்யவும். உங்கள் VID அதாவது விர்ச்சுவல் ID அல்லது ஆதார் எண்ணை உள்ளிடவும். மேலும் சென்ட் OTP என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு OTP அனுப்பப்படும். OTPயை உள்ளிட்டு வெரிஃபை OTP என்பதை கிளிக் செய்யவும். நிலை ஆறில் உறுதிப்படுத்தல் வெற்றிகரமாக முடிந்தால் உங்கள் மாற்ற கோரிக்கை சமர்ப்பிக்கப்படும். ஒரு ஒப்புகை எண் உருவாக்கப்படும். உங்கள் பதிவுகளுக்காக இ சைன் செய்யப்பட்ட மாற்ற படிவத்தை பதிவிறக்கம் செய்யலாம். விரும்பினால் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் முறை விண்ணப்பிக்கலாம். மேலும் www.npscra.nsdl.co.in என்ற முகவரியிலிருந்து படிவம் A2 ஐ பதிவிறக்கம் செய்யலாம். குறிப்பிட்ட படிவங்கள் A1 அல்லது A2 மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். தலைமை அலுவலகத்தால் சரிபார்க்கப்பட்டு RARR டிடிஓக்கு அனுப்பப்பட்டு RARR PAO அல்லது CDDO RARR மத்திய பதிவு நிறுவனத்திற்கு, அதாவது CRA அனுப்பப்படும். CRA நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண்ணை, அதாவது PRAN ஒதுக்கும். முதல் பங்களிப்பு விண்ணப்பித்த 20 நாட்களுக்குள் அல்லது பணியில் சேர்ந்த தேதிக்குள் வரவு வைக்கப்பட வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடனே நன்றி, வணக்கம்.